அனைவருக்கும் வணக்கம் சுபமாரிமுத்து திருப்பூரில் இருந்து இந்த பதிவு உங்களுக்காக அரசாங்க வேலை கிடைக்க படிப்பில் பரீட்சை எழுதி பாஸ் பண்ண ஆதிகால பரிகாரம் அதாவது இந்த அரசாங்க வேலைக்கு உண்டான கிரகமே அரசன் என்பது அரசாங்கம் பண்ணுவதே லட்சுமி நரசிம்மர் தான் இந்த லட்சுமி நரசிம்மர் கோயிலில் போய் ஐம்பத்தி ஒரு எலுமிச்சம்பழத்தில் மாலை கோர்த்து ஐம்பத்தி ஒரு எலுமிச்சம்பழத்துக்கும் சந்தன குங்குமம் போட்டு வச்சு அந்த அதுக்கு ஒரு தீபாரதனை காமிச்சு லட்சுமி நரசிம்மனருக்கு பிரார்த்தனை பண்ணி அதை சாமியோட கழுத்தில் போட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜாதகத்தை வச்சு சாமிகிட்ட பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு பரீட்சையிலையும் நீங்கள் பாஸ் ஆவீங்க பாஸ் ஆனதுக்கப்புறம் அரசாங்க வேலையும் கிடைக்கும் லட்சுமி நரசிம்மனுடைய படத்தை உங்களுடைய பாக்கெட்டில் வச்சுக்கோங்க பரிட்சை எழுதும்போது அரசாங்க வேலை கிடைக்கும் போதும் லட்சுமி நரசிம்மனுடைய படத்தை வச்சுக்கோங்க வாழ்க்கையில் அவருடைய அவதாரம் கூடவே இருக்கும் நன்றி வணக்கம்